ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூர் முருகர் கோயில் வந்திருக்கோம். கோவிலில் எவ்வளோ கூட்டம் பாருங்க. செம்ம கூட்டமாக இருக்குது. என்ன ஜாசன்? சாமிலாம் உள்ளே காமிக்க முடியாது, சும்மா வெளியில் வீடியோ எடுக்கலான்னு எடுத்துருக்கோம். அப்படிதான்டா. இப்போ தான் இங்கேருந்து லைவ் போட்டோம் நாங்கள். கோயிலேருந்து. ஏய், ஏன் அப்படி குளிக்கிறடா? பயந்துட போகிறாங்க எல்லாரும். சரி, கொஞ்சம் தள்ளி போய் கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம். இப்போ லைன் மூவ் ஆகலை. சாமி பார்த்துட்டு பேசுகிறோம். சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. நாங்கள் நல்லா சாமி பார்த்தோம். நல்லா சாமி பார்த்தாச்சு இல்லடா? இப்போ வெளியே வந்துட்டோம் நாங்கள். இப்போ கொஞ்ச நேரம் கீழே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் கீழே உட்காந்துட்டு அப்புறமா கிளம்பலாம். ஏய், அங்கே போய் சாமி கும்பிடுங்க. ஒழுங்கா கும்பிடணும்டா.
நண்பர்களே.
சாமியோட கலசம் தெரியுதா இங்கேருந்து? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாசனோ ஹேமனோ வீடு கட்ட போகிறாங்களாம். அதனால கோவிலில் வந்து பில்டிங் கட்டுறாங்க பாருங்க. என்னாச்சு? கட்டி கட்டி பார்க்குறான், அது விழுந்து விழுந்து போகுது. என்ன பண்ணுறது? நான் ஹெல்ப் பண்ணுறேன் அவனுக்கு. போதும்டா, அதிகமாக ஆசைப்படக்கூடாதுடா. ஆசைப்படணும்டா, சின்னதாக ஆசைப்படணும். போதும், 2 ஃப்ளோர் கட்டினா போதும்டா. அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ், ஆசைப்படலாம், அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. இங்கே பாருங்க, ஜாசன் இவ்வளோ பெருசாக ஆசைப்பட்டிருக்கான். அதில் ஒரு ஸ்டெப்பாவது அவனுக்கு நடக்கணும். என்ன ஜாசா? Okay, bye friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது வெளியிலலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்ப போகிறோம். நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். ஹேமனும் ஜாசனும் அங்கே உட்காந்துட்டாங்க. வெயில் செம்ம வெயில்னால அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. Okay, bye.